வணக்கம். தமிழக முதலமைச்சரின் சிறப்பு திட்டங்களால் மகளிர் வாழ்க்கை மேம்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் திமுக தலைமை பேச்சாளர் ஆடுதுறை உத்தராபதி பெருமித பேச்சு. கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி திருநாவலூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் தமிழக முதல்வர் திமுக தலைவர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நேற்று இரவு ஏப்ரல் பத்தொன்பது சனிக்கிழமையன்று சேந்தநாடு பகுதி அண்ணா திடலில் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் வசந்தவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் உதயசூரியன் எம்எல்ஏ, தலைமை கழக பேச்சாளர் ஆடுதுறை உத்தராபதி ஆகியோர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அப்பொழுது திமுக தலைமை பேச்சாளர் பேசுகையில், அமைச்சர் அனைத்து தரப்பு மக்களுக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், ரிப்பீட் தமிழ் புதல்வன் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களால் தமிழக மக்கள் பயனடைந்து வருகின்றார்கள். குறிப்பாக விடியல் பயணம் மற்றும் புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் திட்டத்தால் மகளிரின் வாழ்க்கை தரம் மேம்பட்டு உள்ளது என்றும் அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடத்தில் பெருமிதமாக பேசினார். இதனைத் தொடர்ந்து திமுக தலைவரின் உறுதிமொழியான தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு என்ற உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதில் உளுந்தூர்பேட்டை நகர திமுக செயலாளர் டேனியல் ராஜ், திருவெண்ணைநல்லூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சந்திரசேகர் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
சீரியல் பார்க்கிற நேரத்தில் சேர்ந்த நாடு அண்ணா திடலில் இன்றைக்கு நாம் தலைவர் பிறந்த தின கூட்டம் இருந்தாலும் நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். எம்எல்ஏ ஆகக்கூடாது என்று சொல்லிதான் அன்றைக்கு என் அப்பனுக்கும் பாட்டனுக்கும் இந்த பெயர் சூட்டினார்கள். இன்னைக்கு என்ன நிலைமை? ஆடுதுறை உத்தராபதி அஞ்சு பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டார். என்ன
விவசாய சங்கத்தினுடைய தலைவர் நாராயணசாமி நாயுடு என்பவர் அந்த சங்கத்தினுடைய தலைவர், விவசாய சங்கத்துக்கு தலைவர். நிறைய பேர் வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு மேல பச்சை துண்டு போடுவாங்க. அப்ப திருச்சியில ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினை விவசாய சங்கத்தினுடைய தலைவர் நாராயணசாமி நாயுடு பெரியவர் அவர்கள் அந்த அப்போதிருந்த முதல்வர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் அந்த போராட்டத்தை நடைபெற விடா விடக்கூடாது என்பதனால் போலீசாரை விட்டு
போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் எங்கள் இலக்கு. இதுதான் எங்கள் இலக்கு. நன்றி, வணக்கம்.
மகத்தான தலைவர் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஜாதகம் சரியில்லைன்னா, அவருக்கு கட்டம் சரியில்லைன்னா, அவர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலிலும் இரண்டாவது முறையும் தமிழ்நாட்டை ஆள பிறந்திருக்கிற ஒரே தலைவர் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் என்கிற வரலாறு, என்கிற சரித்திரம் இந்த மண்ணில் நடக்கத்தான் போகிறது. நீங்கள் என்னென்ன வித்தையை காண்பிக்கிறீர்கள்? மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களே, நீங்கள் ஏன் தமிழகத்திற்கு தொடர்ந்து நெருக்கடியை கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அண்ணா யார்? நான்கடி இமயம் அறிஞர் அண்ணா என்று ஒரு கவிஞர் அண்ணாவை எழுதினானே, அந்த அண்ணா தான் சொன்னார். நேரு அமர்ந்த பாராளுமன்றத்தில் அண்ணா சொன்னார், இந்தியா ஒரு நாடல்ல, இது ஒரு துணை கண்டம் என்று அண்ணா அன்றைக்கே சொன்னார். திராவிட நாடு திராவிடருக்கே என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு மோடி சொல்கிறார், முப்பத்தி ஒன்பது தொகுதியை முப்பத்தி ஒரு தொகுதியாக நாங்கள் மாற்றுவோம், குறைப்போம். ஏனென்றால் மக்கள் தொகை குறைந்து விட்டது.